அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைய டாபிக் வந்து Castism. கேஸ்டிசம்னா நான் இது வரைக்கும் பேசாத ஒரு டைப் ஒரு டாப்பிக்கு. நம்ம நாட்டில் உள்ள ஒரு ஒரு சோசியல் இஷ்யூ, ஒரு சமூக பிரச்சனை, சமூக அவலம்னு சொல்லலாம். ஜாதியம், ஜாதியெல்லாம் எவ்வளோ தூரம் நம்ம ஊர் ஊரில் வேரூன்றி இருக்குன்றதை இன்றைக்கி நான் சொல்கிறேன். அதாவது ஒரு ஜாதி பிரச்சனையை எடுத்துக்கிறாம ஒரு பொதுவான ஒரு கண்ணோட்டத்தோடு நம்ம இதை பார்க்கணும். எப்படின்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிவகங்கையில் ஒரு இளைஞன், பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ள இளைஞன், காலேஜுக்கு போகிற பையன் புல்லட்டு ஓட்டியிருக்காரு. அந்த பையன் புல்லட்டு ஓட்டினதை அந்த ஊரில் உள்ள மூணு பேர் அந்த பையனை பிடிச்சி அடிச்சிருக்காங்க. எதுக்கு புல்லட்டு ஓட்டுற, நீ யார்ரா, நீ நீ தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன், நீ புல்லட்டு ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பையனை அடிச்சிருக்காங்க. இதான் விஷயமே. இப்போ நம்மளுடைய மோட்டார் வாகன சட்டப்படி ஒரு பையன் புல்லட்டு ஓட்டணும்னா அவனுக்கு பதினெட்டு வயசு நிரம்பி இருக்கணும். அவன் டிரைவிங் லைசன்ஸ் வாங்கியிருக்கணும். அப்படி வாங்கி இருந்திருக்கணும். அவன் ரெண்டாவது தண்ணின்னு ஏதாவது அடிக்காமல் வண்டி ஓட்டணும். அப்படின்னா அவன் வண்டி ஓட்டலாம். ஆனால் இவங்க சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தன் வந்து அவங்க ஊருக்கு முன்னாடி ஒருத்தன், தனக்கு முன்னாடி ஒருத்தன் கிட்டாப்பாக வண்டி ஓட்டுறான், பைக் ஓட்டுறான், பெருமையாக ஓட்டுறான், என்ன சின்ன பையன் ஜாதி கட்டவன் அப்படின்ற மாதிரி இந்த விஷயத்தை கொண்டு போய் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி வந்து அந்த சிவகங்கையில் அது ஒரு கிராமத்தில் ஒரு பெரிய சமூக சோசியல் இஷ்யூ இஷ்யூ ஆயிடுச்சு, பெரிய சமூக பிரச்சனை ஆயிடுச்சு. பாருங்கள், பைக்கு வந்து சுதந்திரம் வாங்கினதுலேருந்து யாரும் பைக்கை வாங்கலாம், ஓட்டலாம், எதுவும் செய்யலாம். ஆனால் கவர்மெண்ட்டு சொல்கிற அந்த ரூல்ஸ் படி இருக்கணும், சட்டப்படி நம்மளுக்கு வயது சரியான வயதாயிருக்கா அப்படின்னு. ஆனால் இந்த மூ இந்த இந்த பையனை வந்து அந்த ஊரில் உள்ள பாருங்கள் இளைஞர்களை இளைஞர்கள் இன்னும் பாருங்கள் கிராமங்களில் இந்த மாதிரியான இன்னும் அந்த ஜாதியை வந்து இன்னும் அவன் தலை விரிச்சு ஆடுது. நாங்கள் சட்டக்கல்லூரியில் படித்தப்ப சட்டக்கல்லூரியில் நாங்கள் படித்தப்ப என்ன படித்தோம் அப்படின்னா, ஒரு சட்ட அறிஞர் சொல்கிறார், அம்பேத்கர் கிடையாது, சட்ட அறிஞர் சொல்கிறாரு, நம்ம நாட்டில் நம் நாட்டில் இயற்றப்படும் சட்டங்கள் நம் நாட்டில் இயற்றப்படும் சட்டங்கள் நம் நாட்டில் உள்ள மூலை முடுக்குகளில் உள்ள நம் நாட்டில் உள்ள மூலை முடுக்குகளில் உள்ள ஏழை குடிமகன்கள் வரை சென்று சேர வேண்டும். அவ்வாறு சென்று சேராவிட்டால் நாம் வந்து நம்ம சுதந்திரம் வாங்கிட்டோம், சட்டம் இயற்றம்ன்றதை பற்றி சொல்லி அர்த்தமே இல்லை அப்படின்றார். நம் நாட்டில் இயற்றப்படும் சட்டங்கள் நாட்டின் மூலை முடுக்குகளில் உள்ள ஏழை குடிமகன்கள், கடைசி குடிமகன் வரைக்கும் போய் சேரணும். ரீச்சிங் த அன்ரீச்சு, கடையனுக்கும் கடை தேற்றம் எல்லாருக்கும் போய் சேரணும். சட்டம் போய் எல்லாருக்கும் சேர்ந்துருச்சா இன்னைக்கு பாருங்க. சட்டம் இன்னைக்கு பாருங்க, நம்ம நான் இது வரைக்கும் இது வரைக்கும் பேசாமே இருந்தேன். ஆனால் என்னுடைய டாபிக் வந்து நான் சோசியல் ஒர்க்கு தான் படிச்சிருந்தேன். சோசியல் இஷ்யூஸை தான் நாங்கள் படித்தோம். நாற்பது பேர் என் கூட ஃப்ரெண்ட்ஸுக்கு படித்தாங்க. அதில் வந்து இந்த மாதிரி ஜாதியை வந்து பாருங்கள் எப்படி தலைவரிச்சு ஆடுது பாருங்கள். இன்றைக்கும் இன்றைக்கும் பாருங்கள், கோவிலுக்குள்ளே கோவிலுக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட ஜாதி ஜாதியை சேர்ந்தவங்கள விட மாட்டேன்றாங்க. நீங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் யா, நீங்கள் உள்ளே வரக்கூடாதியா அப்படின்றாங்க. அவன் பணக்காரனாக இருக்கேன், அவன் நல்லா படித்தவனாக இருக்கேன், நீ வரக்கூடாதியா, உன்னை ஜாதியால் நாங்கள் ஒதுக்கி வச்சிட்டோம்யா அப்படின்றாங்க. எப்படி பாருங்க, இன்னும் இன்னைக்கு இன்னைக்கு சுதந்திரம் வாங்கி நம்ம கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு எழுபத்தெட்டு எண்பது வருஷம் ஆக போகுது. இன்னும் எழுபத்தெட்டு வயசுகளில் இன்னும் இன்னும் நம்ம வந்து ஜாதியத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. கோவிலுக்குள்ளே கோவிலுக்குள்ளே வர விட மாட்டேன்றாங்க. கோவிலில் சாமி கும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு முதல் மரியாதை கொடுக்கக்கூடாது. அவங்க வந்தாங்கன்னா நாங்கள் கோவிலை வந்து கும்பிட விட மாட்டோம், கோவில் இழுத்து போட்டுருவோம். ஆ கோவிலில் வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி மாலை மரியாதையை செய்யக்கூடாது. அவங்க ஒரு ஜாதி, நாங்கள் ஒரு ஜாதி, நாங்கள் உயர்ந்த ஜாதி, அவன் தாழ்ந்த ஜாதி. காம்பவுண்ட் வால் கட்டுறாங்க, பொதுச்சுவர் கட்டுறாங்க, தீண்டாமை சுவர்ன்றாங்க. அந்த நிறையா ஊரில் கட்டுறாங்க, நிறையா ஊரில் இடிக்கிறாங்க பாருங்கள். இன்னும் கோவில்களில் இந்த மாதிரி தாழ்த்தப்பட்டவங்க போயிட்டாங்கன்னா அந்த பையனை கட்டி வச்சு அடிக்கிறாங்க, அந்த பையனை திட்டுறாங்க. கோயில்களில் தண்ணியை ஊற்றி அந்த தீட்டு கழிக்கிறாங்களாம், இந்த பையன் உள்ளே வந்ததுனால தீட்டாகி போச்சு அப்படின்னு. ஒரு காலகட்டத்தில் ஒரு காலத்தில் நம்ம சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியிலாம் பிராமின்ஸ் தவிர யாருமே கோயிலுக்குள்ளே போக முடியாது. யாருமே பிராமின்ஸ் தான் கோயிலுக்குள்ளே போகணும், மற்றவங்கெல்லாம் கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, வெளியில இருந்து தான் கும்பிடணும் அப்படி வச்சுருந்தாங்க. அப்புறம் எல்லா பேரும் நம்மளுடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், சத்தியமூர்த்தி ஐயர், இந்த மாதிரி நிறையா பேர் போராடி அப்புறமேட்டு எல்லாரும் உள்ளே போய் கும்பிட்டாங்க. கும்பிட்டதுக்கப்புறமும் பாருங்கள், இன்னமும் வந்து மக்கள் வந்து இந்த ஜாதிய வேறுபாடு. அதை விட ஒரு பெரிய கொடுமை என்ன தெரியுமா? சுதந்திரம் வாங்கி எழுபத்தெட்டு வருஷம் ஆயிடுச்சுங்க, நீங்கள் நம்பவே மாட்டீங்க. இன்னும் பாருங்கள், ஓ இன்னும் சுடுகாட்டில் தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து இப்போ எங்கள் எங்கள் சுடுகாட்டில் புதைக்கக்கூடாது, எங்கள் எங்கள் நிலத்து வழியாக அவங்க வரக்கூடாது, எங்கள் நிலத்து வழியை வந்தாங்கன்னா எங்கள் நிலத்தை அவங்க இப்போ வந்து மிதிச்சிட்டாங்கன்னா எங்கள் நிலம் வந்து எங்கள் பாட்டை முப்பாட்டை எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் விவசாயம் பண்ணி பொழைச்ச இது அவங்களுடைய ஆன்மா வந்து அந்த நிலத்தில் அது பாட்டுக்கு சந்தோஷமாக உலாவுதான். இந்த மாதிரியான மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து நடந்துட்டாங்கன்னா எங்களுக்கு பெரிய இழப்பு, எங்கள் நிலைமே பாழ்பட்டு போயிடும், எங்கள் நிலைமே அழிஞ்சு போயிடும், எங்கள் நிலைமே கெட்டு போயிடும் அப்படின்றாங்க. எப்படி சம்ம எப்படி பாருங்க, நிலங்களில் போய் நிலங்கள் மூலமாக நடந்து போய் ப பணத்தை வந்து கொண்டு போய் புதைக்கிறதுக்கு கூட புதைக்கிறதுக்கு எரி எரிக்கிறதுக்கு இன்னும் நிறைய மக்களுக்கு வந்து அனுமதி மறுக்கப்படுது. ஆ எவ்வளோ கொடூரம் பாருங்க. இன்னும் இந்த பழைய ஜாதி பஞ்சாங்கம் இன்னும் தலைவிரிச்சு ஆடுது. படித்தவங்க மத்தியிலையும் இருக்குது, படிக்காத மத்தியிலையும் இருக்குது. குறிப்பாக கிராம பகுதியில் இன்னமும் வந்து ரெட்டை கோழை முறை இருக்குது. ஒரு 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 குறிப்பிட்ட ஜாதி வந்து அவனுக்கு வந்து கப்பில் கொடுப்பாங்க, யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் கொடுப்பாங்க, கிளாஸில் கொடுக்க மாட்டாங்க. அவன் குடித்த கிளாஸை இன்னொருத்தர் யூஸ் பண்ண மாட்டாங்க. பலசர கடையில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதி மக்களுக்கு உங்களுக்கெல்லாம் நாங்கள் பலசரக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம், எங்கள் ஜாதியில் சங்க எங்கள் சங்கத்தில் கூட்டம் போட்டு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பேசுகிறாங்க பாருங்கள். கேட்கவே கேட்கவே ஆச்சரியமாக இருக்குது, கேட்கவே அப்படியே நெருப்பாக இருக்குது. இன்னும் பாருங்கள், நாட்டில் எவ்வளோ பெரிய இந்த இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். அதை விட பெரிய கொடூரம் என்னென்னா, மனிதனை கொண்டு போய் மனிதனை கொண்டு போய் சுடுகாட்டில் எரிக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டேன்றாங்க. அதை விட கொடூரம் என்னென்னா, தாழ்த்தப்பட்ட மக்கள் குடிக்கிற தண்ணியில் மேலே டேங்க்கில் வாட்டர் டேங்க்கில் ஏறி மனித மலத்தை கலந்துடுறாங்க. எவ்வளோ கொடூரம் பாருங்கள். அவங்கெல்லாம் சுட்டு கொல்லணும். ஆனால் அவங்க சமூகத்தில் நடமாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு குரூப் அவங்களுக்கு போராடிக்கிட்டு இருக்கு. அவன் எங்கால் தான் ஏன் நாங்கள் சொல்லி தான் செஞ்சோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. எவ்வளோ இழிவான எவ்வளோ மட்டமான செயல். படிப்பறிவு இல்லாதனால தான் இந்த மாதிரியெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி இவங்களுக்கெல்லாம் படிப்பறிவை கற்பிச்சாங்க. ஆனால் இன்னமுமே இந்த ஜாதி வெறி இன்னமும் இருக்குது. இதை வந்து முன்னாடி பிராமின்ஸ் தான் ஜாதி வெறியை ஜாதி வெறியை தூண்டினாங்க, பிராமின்ஸ் தான் அப்படின்னு தந்தை பெரியார் காலத்துலேருந்து பிராமின்ஸவே சொன்னாங்க. ஆ எப்படி சொன்னாங்க? பாம்பை கண்டா அடிக்காத, பாப்பானை கண்டா அடி அப்படின்னாங்க. ஆ இன்னைக்கு பிராமின்ஸ் எங்கே இருக்காங்க? இந்தியாவில் இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டிலாம் பிராமின்ஸே இல்லைங்க. தெருக்கு ஒரு ஆள் ஒரு ஒரு பிராமின் இருக்காங்க. பாவம் அப்ராணியாக ஏதாவது கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தா ஒரு ஆள் இருப்பாங்க. ஆ மற்ற பிராமின் பூரா மிகச்சிறந்த அறிவாளிகள். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தங்கள் அறிவை பயன்படுத்தி America, France, Germany, England, Canada பெரிய நாடுகளில் போய் பெரிய நிலைமையில் போய் இருக்காங்க அவங்க எல்லாமே. அங்கெல்லாம் ஜாதியை பற்றி என்னன்னே தெரியாது. அங்கே வந்து உன் திறமைக்கு என்ன திறமை, உன் திறமை இருக்கா கம்ப்யூட்டரில் திறமை இருக்கா பேங்க்கில் வேலை பார்க்குறது, திறமை இருக்கா காரை ஓட்டு, திறமை இருக்கா ஸ்கூலில் டீச்சிங் பண்ணு, திறமை இருக்கா எங்கள் எங்கள் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணு, எங்கள் ரிசர்ச் இன்ஸ்டியூஷனில் ஒர்க் பண்ணு. திறமைக்கு தான் அங்கே மதிப்பு. அங்கே மனிதனுக்கு அவன் ஜாதிக்கோ ஒரு வேல்யூவே கிடையாது ஃபாரின் கண்ட்ரீஸில். அதான் அவங்க பயங்கரமாக முன்னேறி போயிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், இந்த நம்ம இவங்களவே குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம். இப்போ இப்போ இந்த இந்த தண்ணி தண்ணிக்குள்ளே கொண்டு போய் இந்த மா மனித மலத்தெல்லாம் கழுவுன க கண் கலக்குனது யார்? பிராமின்ஸாக கலக்குனாங்க? நம்ம ஆளுங்க தான் கலக்குறாங்க. ஒன்றுக்கு ஒன்றா பழகிக்கிட்டு இருக்கவன் தான் கலக்குனாங்க. புத்தர் தான் இதுக்கெல்லாம் முன்னாடி இந்து மதத்தில் இந்த மாதிரியான கொடுமைகள்லாம் இருக்குன்றதை சீர்படுத்துறதுக்கு தான் புத்தர் புத்தர் வந்தார். புத்தருக்கு வந்து மொத மொத ஒரு அம்மா வந்து அவர் அன்னைக்கு சுஜாத்தைன்ற ஒரு அம்மா வந்து உணவு கொடுக்குறாங்க. உயர்குலத்து பெண் எழுதியிருக்காங்க புக்கில், உயர்குலத்து பெண் சுஜாத்தை. சுஜாத்தைனா உயர்குலத்து பெண். அந்த பெண்ணு உணவு கொடுத்த அன்னைக்கு புத்தர் போய் தியானம் இருக்கிறாரு, ஞானம் பெறுறாருங்க. தியானம் இருக்கிறாரு.
தியானம் இருக்கிறாரு, ஞானம் பெறுகிறார். ம் புத்தர். சரி, புத்தர் இறக்குறப்ப லாஸ்ட்டில் அவர் வந்து குஷி நகரில் ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவர் சுந்தன்னு சொல்கிறவன், அதாவது காட்டுவாசிங்க அவர், பழங்குடியின மக்கள், ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ், பழங்குடியின மக்கள், அவங்க ஒரு இன மக்கள். அவன் தான் அவன் நம்மளாம் இன்னைக்கு தாழ்த்தப்பட்டவன், அவன் வந்து ஜாதி ரீதியாக ஒதுக்கப்பட்டவன் அப்படின்ற மாதிரி நம்ம அவங்கள பேசிட்டோம். அவங்க ம மலை மலங்காட்டில் வாழ்கிறவங்க. அவங்ககிட்ட போய் புத்தர் உணவு கேட்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, அந்த சுந்தன்றவர் சாம சுந்தன்றவர் என்ன பண்ணுறாரு, மாட்டு இறைச்சி இல்லை பன்றி இறைச்சி முத நாள் முத நாள் சமையல் பண்ணதை ரெண்டாவது நாள் சூடு பண்ணாமல் கொடுத்துறாரு. புத்தர் வந்து அதை வேணான்னு சொல்லணும், ஆனால் புத்தர் அவர் சொன்னால் சங்கடப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடியே சாப்பிட்றாரு. சாப்பிட்ட உடனே புத்தருக்கு தெரிஞ்சிருச்சு, ஆஹா இன்னைக்கு நம்மளுடைய நம்மளுடைய கடைசி காலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னை கொண்டு போய் தோட்டத்தில் படுக்க வச்சுருக்கேங்க. லூஸ் மோஷன் வயிற்ற வயிற்று வலி, தொடர் வயிற்று வலி காரணமாக அப்படியே லூஸ் மோஷன் ஆயிடுச்சு, அப்படியே இறந்துட்டார். அதே மாதிரி ஜீசஸ் கிரைஸ்ட் காலத்தில் ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து நடந்து வர்றாரு. நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ யூத குலத்தில் ஒரு பெண்ணு வந்து குடம் கிணத்துல தண்ணி எடுக்கிறாங்க. தண்ணி வேணுன்றாரு. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, நாங்கள் இந்த இனத்தை சேர்ந்தவங்க, உங்களுக்கு தண்ணி கொடுக்கக்கூடாதுயா, நீங்கள் உயர்ந்த ஜாதி அப்படின்றாங்க. அதெல்லாம் கிடையாது, கொண்டாடிங்க தண்ணி கொடுங்க அப்படின்ட்டு தண்ணியை குடிக்கிறாரு. தாயை பழிச்சாலும் தண்ணியை பழிக்காதேம்பாங்க. நம்ம ஊரில் சொல்லுவாங்க, ஏய் தாயை கூட பழிக்கிறியா, தாயை கூட திட்டியா, தண்ணியை திட்டாத, தண்ணி இல்லைன்னா தெரிஞ்சு போகும். ஒரு மணி நேரம் தண்ணி குடிக்காமல் இருந்து பாருங்கள், அப்புறம் தெரியும் உங்களுக்கு. ஜீசஸ் கிரைஸ்ட், இது ஜீசஸ் கிரைஸ்ட் வாழ்ந்த வாழ்க்கையில் நடந்த சில இந்த சம்பவம், ஜாதி சம்பவம். அப்புறம் அசோகர் அசோகர் என்ன பண்ணுறாரு, சாம்ராட் அசோகன் மாவீரன், பாடலிபுத்திரம் கிங்கு வர்றாரு. குதிரையில் வந்துக்கிட்டு இருக்கும்போது குறுக்க ஒரு பொண்ணு கிராஸ் பண்ணுது. அந்த பொண்ணை பார்த்ததும் இவரும் பார்க்குறாரு, அந்த பொண்ணும் பார்த்த உடனே இவருக்கு அந்த பொண்ணு மேலே காதலாயிருச்சு. பொண்ணு அந்த பொண்ணை விரட்டி விட்டா குதிரையிலே போகிறாரு. போனால் அந்த மாதிரி பெண்ணே உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னை நான் திருமணம் பண்ண விரும்புகிறேன், நான் தான் அசோகன் அப்படின்றாரு. உடனே அந்த பொண்ணு சொல்லுது, எதுனா இருந்தாலும் எங்கள் வீட்டில் வந்து பேசுங்க, எங்கள் அப்பாட்ட பேசுங்க அப்படின்னு. நேராக அவங்க அப்பாட்ட போகிறாரு. அவங்க அப்பா சொல்கிறாரு, ஐயா நீங்கள் பெரிய மன்னன், நாங்கள் வந்து புத்த மதத்தை சார்ந்தவங்க, புத்த மதத்துக்கு கருத்துக்களும் உங்களுக்கும் ஒத்து வராதையா, நாங்கள் வந்து ரொம்ப ச சாத்வீகமான ஆள், நீங்கள் வாழை எடுத்து போர் தொடுத்து இந்தியாவே உங்கள் கையில் வைக்கணும்னு நினைக்கிற ஆளுங்க, உங்களுக்கு எங்களுக்கு ஒத்து வராதே அப்படின்னும்போது புது அவர் அசோகர் சொல்கிறாரு, அப்போ என்ன செய்யணுன்றாரு. ஆனால் புத்த மதத்துக்கு மாறுங்கன்றார். ஆனால் அசோகர் வந்து புத்த மதத்துக்கு மாறினார். உங்களுக்கு வந்து கலிங்க போர் செஞ்சார் பாருங்க, பீகாரில் பாடலிபுத்திரம், பீகாரில் தான் பாடலிபுத்திரம், இன்றைக்கி பாட்னா தான் பாடலிபுத்திரம். இந்த பீ அந்த பாடலிபுத்திரத்திலிருந்து ஒரிசாவில் கலிங்க நாடு. ஒரிசாவுக்கு நாங்கள் போயிருந்தப்போ கலிங்க நாடு, ஒரிசா புவனேஸ்வர் தான் கலிங்க, இன்றைய கலிங்க நாடு. அங்கே அசோகருக்கு ஒரு பெரிய சிலை வச்சுருக்காங்க. அப்படியே கார்பாச்சி வேட்டி கட்டி குதிரையில் உட்காந்த மாதிரி கம்பீரமாக. அந்த த அவர் வந்து அந்த பெண்ணை கடைசியில் திருமணம் ஆகிறார். திருமணமான உடனே அசோகர் அப்புறம் தான் அப்படியே சாதுவாக மாறிட்டார். சண்டை போடுற அந்த ப இதுலேருந்து விலகி புத்தம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி அப்படின்ட்டு புத்த மத கொள்கையில் ஈடுபட்டார். இனி வந்து உயிர் கொல்லாமை செய்யக்கூடாது அப்படின்ட்டு அவர் மகனையும் மகளையும் அங்கே இலங்கைக்கு அனுப்பி விடுறார், புத்த மதத்தை பரப்புறது. எப்படி பாருங்க, ஆ அதே அந்த அந்த ஜாதி அந்த மதங்கள் அப்படியே உள்ளே வருது பாருங்க. அப்புறமேட்டு அப்புறம் தான் ஆபிரகாம் லிங்கன், நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆபிரகாம் லிங்கன் விறகு விற்க விறகு விற்கிறதுக்காக இல்லினாய்ஸில் போய் அவங்க அப்பா வெட்டி கொடுத்த விறகை கொண்டு போய் விற்கும்போது உட்காந்துருக்காரு. அங்கே கருப்பின மக்களை வந்து நிறவெறி துன்புறுத்துறாங்க. கருப்பின மக்களை வரிசையாக நிற்க வச்சுட்டு இங்கே கருப்பின பெண்கள் ஆண்கள் விற்கப்படும், குழந்தைகள் விற்கப்படும். அவங்கள கட்டி வைக்கிறதுக்கு சங்கிலி இருக்குது, அவங்கள கட்டி வைக்கிறதுக்கு கால் சங்கிலி இருக்குது, கை சங்கிலி இருக்குது, கழுத்தில் போகிற சங்கிலி இருக்குது, இவங்களை அடைச்சி வைக்கிறதுக்கு சிறை கொட்டடி சிறை இருக்குது, இவங்களை பார்த்துக்கிறதுக்கு நல்ல ஆள் இருக்காங்க. ஆ எப்படி பாருங்க, மனிதனை மனிதனே விற்கிறான் பாருங்க. அப்படியே பார்க்குறாரு ஆபிரகாம் லிங்கன், என்னடா மனிதனை மனிதன் விற்கிறானடா, மனிதன் என்னைக்குடா மனிதனுக்கு அடிமை, பைபிளில் அதெல்லாம் இல்லை என்னது. All are before God, all are before the creature. கடவுளுக்கு முன்னாடி எல்லா படைப்புகளும் சமம்னு படிச்சிருக்கோம், இப்படி பிரித்து பிரித்து பேசுறீங்களேடா அப்படின்னு. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, என் கையில் மட்டும் இந்த அடிமை அடிமை முறையை ஒழிக்கும் இந்த அதிகாரம் எனக்கு கிடைத்தால் அதை சம்மட்டி கொண்டு ஓங்கி அடித்து நொறுக்குவேன்னாரு. அதே மாதிரி பெரிய பையனான உடனே அவர் பெரிய ஆபிரகாம் லிங்கன் வந்து அமெரிக்காவோட பிரசிடெண்ட்டாக வந்தார், பதினாறாவது பிரசிடெண்ட். வந்தவுடனே சொன்னார், அடிமை முறை ஒழிக்கப்படுகிறது அப்படின்னாரு. எல்லாரும் எதிர்த்தாங்க. மறுபடியும் அவரே வந்தார், அடிமை முறை இல்லவே இல்லை அப்படின்னாரு. ஆனால் அது ப பத ப உண்மையிலே வரலை. ஆனால் அந்த சட்டத்தை கொண்டு வந்தார். அது விளைவு அவரை சுட்டு கொண்டாங்க. அப்புறம் வந்து மார்ட்டின் லூதர் கிங் ரெண்டாவது மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் வந்தார். அவர் வந்து அடிமை முறையை அந்த அடிமை முறையை வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆக்கினார். ஆபிரகாம் லிங்கன் சட்டத்தை ஏற்றினார். ஆனாலும் அடிமை நிறைவெறி இன்னும் மக்கள்கிட்ட இருந்துச்சு. அடிமைகளை விற்கல வாங்கலை, அந்த முறை முடிஞ்சிருச்சு. ஆனால் அடிமைகளை மனித ம அப்படியே நடத்துனாங்க, அடிமைகளாகவே நடத்துனாங்க. நிறவெறி இன்னும் இருந்துச்சு. அதை வந்து மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் கொண்டு வந்தார். காந்தியடிகளோட நம்ம காந்தியடிகளோட பிரின்சிபல்ஸை தான் அவர் ஃபாலோ பண்ணார். எப்படியா இந்த அமெரிக்க மக்களை திருத்துறது அப்படின்னு போது தான் அகிம்சையை ஃபாலோ பண்ணுங்க. அகிம்சை எங்கே இருக்குது? அகிம்சை இந்தியாவில் இருக்குது. இந்தியாவில் எங்கே இருக்குது? இந்தியாவில் காந்திகிட்ட இருக்குது. காந்தி எப்படி வெள்ளைக்காரன் துப்பாக்கி பீரங்கி குண்டு தோட்டாக்கள் எல்லாத்தையும் எதிர்த்து பேர்பாடியோடு நின்று ஜெயிச்சான் காந்தி அப்படின்னு அங்கேருந்து வந்தார். அவரும் அவர் மனைவியும் அஞ்சு வாரங்கள் இந்தியாவில் வந்து இருந்து, இந்தியாவில் காந்தி இங்கே நம்ம திண்டுக்கல் கூட வந்துட்டு போனார். காந்தி கிராம ஆசிரமத்துக்கெலாம் வந்துட்டு போய் காந்தியை பற்றி ஃபுல்லாக படித்து காந்தியோட பிரின்சிபல்ஸ் அந்த பிலாசபியை வந்து அமெரிக்காவில் இன்புட் பண்ணி மக்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தார். அவரும் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஆபிரகாம் லிங்கன் சுட்டுக் கொல்லப்பட்டார், மகாத்மா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டார், இவரும் சுட்டுக் கொல்லப்பட்டார். யார்? மார்ட்டின் லூதர் கிங்கும் சு சுட்டு சுட்டுக் கொல்லப்பட்டார். ஆனால் அதே பாருங்கள், இந்தியாவில் இந்தியாவில் சம் சட்டமேதை அம்பேத்கர், நம்ம சட்டமேதை அம்பேத்கர் லண்டனில் போய் படிச்சுட்டு வந்தார். பரோடா மன்னனுடைய உதவியால் லண்டனில் போய் படிச்சுட்டு வந்தார். படிச்சுட்டு வந்து அரசாங்க உத்தியோகம் பார்க்குறாருங்க. அரசாங்க உத்தியோகம் பார்க்கனா அவருக்கு பியூனு இருப்பான் பாருங்க, பியூனு. அந்த பியூனு வந்து தண்ணி மோந்து கொடுக்கணும், அவருக்கு ரூமை கூட்டி க்ளீன் பண்ணணும், அவருக்கு வீசணும், விசிறியை வச்சு வீசணும். அவன் அப்புறம் அம்பேத்கர் சேரில் வந்து உக்காந்த உடனே குட்டு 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 குட்டுன்னு ஓடுறானா. அவன் சொன்னான் அம்பேத்கர்கிட்ட, ஐயா உங்கள் நிழல் கூட என் மேலே படக்கூடாது, உங்கள் நிழல் கூட என் மேலே பட்டுச்சுன்னா தீட்டுன்னு சொல்லி எங்கள் ஊரில் ஒதுக்கி வச்சுருவாங்கய்யா அப்படின்றார். ஆ பாருங்க, லண்டனில் போய் படித்த ஒரு ஆள் ஆங்கிலத்தில் மேத பத்தாயிரம் புத்தகம் படித்தாருன்னு சொல்கிறாங்க அம்பேத்கரை. எவ்வளோ பெரிய அறிவாளி. நம்ம நாட்டோட சட்ட மேத சட்டங்களை பூரா கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவே உருவாக்குனவர். அவர்கிட்ட ஜாதி, நீ எங்கள் குளத்தில் நீ குளிக்கக்கூடாது, எங்கள் குளத்தில் எங்கள் கிணத்துல நீ தண்ணி மோக்கக்கூடாது. பாவமாக பரிதா, அதான் அவரால் ஒடுக்கவே முடியல. ரெண்டா ரெண்டு லட்சம் தாழ்த்தப்பட்ட மக்களோட சேர்ந்து அவர் புத்த மதத்தில் போய் சேர்ந்தார். ம் இன்னும் பாருங்க, இந்த நான் எதுக்கு இன்னைக்கு சொல்கிறேன்னா மன வேதனைப்படுறேன். இன்னமும் நம்ம நாட்டில் ஜாதி முறைகள் இருக்குது, இன்னும் மக்கள் ஒடுக்கப்படுறாங்க, இளைஞர்கள் அடிக்கப்படுறாங்க, பெண்களை வந்து அந்த ஜாதியத்தை காமிச்சு பாலியல் வன்புணர்வு வன்புணர்வு பண்ணுறாங்க. இதெல்லாம் இதெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும். மனிதர்கள் இன்னும் திருந்தணும், இன்னும் நல்லா படிக்கணும், இன்னும் நிறைய தலைவர்கள் உருவாகணும், இன்னும் மக்கள் வந்து விழிப்புணர்வு அடையணும். அழி விழிப்புணர்வு அடைந்தாதான் நம்ம வந்து இருட்டு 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 என்று இருட்டை சபிப்பதை விட ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றுங்கள் அப்படின்றார் கன்ஃபியூசியஸ் சொல்கிறாரு. Light a candle instead of cursing darkness. இருட்டு இருட்டுன்னு புலம்பாதையா, இருட்டை விரட்டணும்னா ஒரு மெழுகுவர்த்தி ஏற்று. அந்த மெழுகுவர்த்தி யார்? அந்த மெழுகுவர்த்தி நீங்களும் நானும் தான். நம்மளாம் இருந்து நம்ம நாட்டில் ஜாதி முறையில் இந்த மத துவேஷங்களை இதெல்லாம் ஒடுக்கணும்னா நம்ம நாடு ஒரு நல்ல சிறந்த வல்ல நா வல்லரசு நாடாகும். இந்த விஷயத்தை நான் உங்களோட பேசுகிறேன். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு தெரிவிங்க. நன்றி. இரவு வணக்கம். Good night.